வணக்கம். T N P S C Tamil syllabus வைஸில் பகுதி ஆறு eighth standard new book plus old புக்கில் இருக்கிற நூலும் நூலாசிரியர் பற்றி பார்க்க போகிறோம். தமிழ் மொழி வாழ்த்து பாரதியார். தமிழ்மொழி வாழ்த்து பாரதியார். தமிழ்மொழி மரபு தொல்காப்பியம். தமிழ்மொழி மரபு தொல்காப்பியம். ஓடை வாணிதாசன். ஓடை வாணிதாசன். கோணக்காத்து பாட்டு வெங்கயம்பூ சுவாமிநாதன். கோணக்காத்து பாட்டு வெங்கயம்பூ சுவாமிநாதன். தமிழக பழங்குடிகள் பக்தவச்சல பாரதி. தமிழக பழங்குடிகள் பக்தவச்சல பாரதி. நோயும் மருந்தும் நீலகேசி. நோயும் மருந்தும் நீலகேசி. வருமுன் காப்போம் கவிமணி தேசிக விநாயகம். வருமுன் காப்போம் கவிமணி தேசிக விநாயகம். தமிழர் மருத்துவம் கு சிவராமன். தமிழர் மருத்துவம் கு சிவராமன். கல்வி அழகே அழகு குமரகுருபர். கல்வி அழகே அழகு குமரகுருபர். புத்தியை தீட்டு ஆலங்குடி சோமு. புத்தியை தீட்டு ஆலங்குடி சோமு. திருக்கேதாரம் சுந்தரர். திருக்கேதாரம் சுந்தரர். படைவேழம் ஜெயங்கொண்டார். படைவேழம் ஜெயங்கொண்டார். விடுதலை திருநாள் மீரா. விடுதலை திருநாள் மீரா. ஒன்றே குலம் திருமூலர். ஒன்றே குலம் திருமூலர். மெய்ஞான ஒளி குணங்குடி மஸ்தான் சாகிப்பு. மெய்ஞான ஒளி குணங்குடி மஸ்தான் சாகிப்பு. உயர் குணங்கள் இறையரசன். உயிர் குணங்கள் இறையரசன். இளைய தோழனுக்கு மு மேத்தா. இளைய தோழனுக்கு மு மேத்தா. பால் மணம் கோமகள். பால் மணம் கோமகள். மீதி மீதமிருக்கும் சொற்கள் ஆ வெண்ணிலா. மீதமிருக்கும் சொற்கள் ஆ வெண்ணிலா. எயித்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கில் இருக்கிற நூலும் நூலாசிரியரும் பராபக்கண்ணி தாயுமானவர். பராபக்கண்ணி தாயுமானவர். இனியவை நாற்பது பூதஞ்சேந்தனார். இனியவை நாற்பது பூதஞ்சேந்தனார். தமிழ் பசி கா சச்சிதானந்தன். தமிழ் பசி கா சச்சிதானந்தன். திருவள்ளுவ மாலை கபிலர். திருவள்ளுவ மாலை கபிலர். நளவெண்பா புகழேந்தி புலவர். நளவெண்பா புகழேந்தி புலவர். பாரத தாய் அசலாம்பிகை அம்மையார். பாரத தாய் அசலாம்பிகை அம்மையார். காவடி சிந்து அண்ணாமலையார். காவடி சிந்து அண்ணாமலையார். விக்கிரம சோழன் உலா ஒட்டக்கூத்தர். விக்கிரம சோழன் உலா ஒட்டக்கூத்தர். திருமந்திரம் திருமூலர். திருமந்திரம் திருமூலர். தேம்பாவணி வீரமாமுனிவர். தேம்பாவணி வீரமாமுனிவர். திருவருட்பா ராமலிங்க அடிகளார். திருவருட்பா ராமலிங்க அடிகளார். வில்லி பாரதம் வில்லிபுத்தூரார். வில்லி பாரதம் வில்லிபுத்தூரார். யார் கவிஞன் முடியரசன். யார் கவிஞன் முடியரசன். கம்பராமாயணம் கம்பர். கம்பராமாயணம் கம்பர். விழுதும் வேரும் பாரதிதாசன். விழுதும் வேரும் பாரதி பாரதிதாசன். முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ் குமரகுருபர். முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ் குமரகுருபர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.